ரங்கநாயகியோட முதல் கணவர் எங்க இருக்காருன்னு தெரியுமா?
தெரியலம்மா.
ரங்கநாயகிக்கு சீமந்தம் பண்ணி வச்சதா சொன்னேளே, அப்ப பிறந்த குழந்தை யார்கிட்ட வளர்ந்துட்டு இருக்குன்னு தெரியுமா?
தெரியும்.
தெரியுமா? யார் மாமா, யார்கிட்ட வளர்ந்துட்டு இருக்கு?
அந்த ராகவன் தான் அந்த குழந்தைய வளர்த்துட்டு இருக்கான்.
ராக் ராகவன்.
ராகவனுக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பொன் குழந்தையும் இருக்கிறதா எல்லாரும் சொல்லிக்கிறா. ஆனா அந்த மூத்த குழந்தை, அதான் அந்த ஆண் குழந்தை, அது ராகவனுக்கு பிறந்தது இல்லை.
கோதை,
ம்,
ஏதோ சீரியஸா படிச்சுட்டு இருக்க போல இருக்கு. நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
இல்ல இல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
கோதை, இப்பெல்லாம் நீ ரொம்ப மாறிட்ட.
என்னென்ன பண்றது, நேத்து இருந்த உலகம் இன்னைக்கு இல்லையே, எல்லாம் மாறிண்டு தானே இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நாமளும் மாற வேண்டியதா இருக்கு.
கோதை, உலகம் டெய்லி மாறிண்டு தான் இருக்கும். ஆனா அதுக்காக உள்ள மாறிண்டு இருக்க கூடாது. என்ன கோதை, உன் மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டேனா?
இல்லைண்ணா,
அப்படியே எதுவும் பேச மாட்டேன்ற?
உன் மனசை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு தான் நான் எதுவும் பேசாம இருக்கேன்.
கோதை,
சொல்லுண்ணா.
உன் மனசுல ஏதோ போட்டு குழப்பின்னு இருக்கே, அது என்னன்னு என்கிட்ட சொல்லக்கூடாதா? என்கிட்ட உன் கஷ்டத்தை சொல்லு கோதை. நான் உன் அண்ணா தானே.
நீ அண்ணாவே இல்லைன்னு அத்திம்பேர் சொல்லிட்டாரு. அத சொன்னா நீ தாங்குவியா அண்ணா?
கோதை, என்ன யோசனை?
ஒன்னும் இல்லைண்ணா.
மறுபடியும் நீ போய் சொல்ற.
அண்ணா, என் மனசுல சில கேள்விகள் இருக்கு, அதுக்கு விட தேடின்னு இருக்கேன். நானா ஒரு நாள் உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்றேன். அது வரைக்கும் என்ன வற்புறுத்தாத.
சரிம்மா, நான் உன்னை வற்புறுத்தலை. ஆனா ஒரே ஒரு அட்வைஸ், நீ எதுக்கும் மனசை போட்டு அழட்டிக்காத.
ம்
தியாகு,
என்னத்தா?
இரு இரு, நானே வர்றேன். என்னம்மா, என்ன பண்ற? என்ன மாங்காய் ஊறுகாய் சாப்பிடுற?
ம்
எத்தனை நாளம்மா?
ரெண்டு மாசம் ஆச்சு அத்தை.
ம் தியாகு
வரதா?
வாம்மா.
போம்மா.
என்னத்தா தேவி என்னமோ புதுசா கல்யாணம் ஆன மாதிரி வெக்கப்பட்டுட்டு ஓடுறா.
தியாகு, நீ அப்பா ஆக போறடா. தியாகு, கல்யாணமாகி மூணு வருஷம் ஆக போகுதே, என்னடா இவா இவ்வளவு பெரிய வீட்டுல இந்த தூணையெல்லாம் சுத்தி விளையாட ஒரு துண்டு நிலா இல்லையேன்னு ஏங்கிக்கிட்டு இருந்தேன். இந்த முத்தத்தையெல்லாம் சுத்தி விளையாட ஒரு முயல் குட்டி இல்லையேன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தேன். நம்ம வீட்டு கூடத்துல குந்தி இருக்க ஒரு குருவி குஞ்சு இல்லையேன்னு ஏங்கிக்கிட்டு இருந்தேன். நம்ம தேவி என் வயித்துல பாலை வாத்துட்டா. தியாகு, இந்த சந்தோஷமான விஷயத்த நம்ம ஜனங்க எல்லாருக்கும் சக்கரை கொடுத்து சொல்லிட்டு வரேன். கனகு, நீ வாப்பா.
அத்தா. ம்
தேவி, கடைசியா என்ன ஏமாத்திட்டல்ல?
நான் ஏங்க உங்களை ஏமாத்த போறேன்? ஆனா ஆத்தா சொல்ற மாதிரி வெறும் முயலோ இல்ல கிளியோ வைக்க மாட்டேன். பாக்கறதுக்கு நிலா மாதிரி வழவழன்னு உடம்பும், முயல் மாதிரி சுறுசுறுப்பும், கிளி மாதிரி அழகு, பாட்டுல சரோஜினி, அறிவுல சகுந்தலா தேவி, வீரத்துல ஒரு ஜான்சி ராணி மாதிரி இருப்பாங்க நம்ம மக.
அடேங்கப்பா, பிறக்க போறது பொம்பளை புள்ளன்னு முடிவே பண்ணிட்டியா?
முதல்ல பொண்ணு பிறந்தாதான் சுபிக்ஷம்னு சொல்லுவாங்க. அதான் குடும்பத்துக்கும் நல்லதான்.
பிறக்க போறது ஆம்பளை புள்ளையோ பொம்பளை புள்ளையோ எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அந்த குழந்தைக்கு நம்ம ஒரு நல்ல அப்பா அம்மாவா இருக்கணும்.
கனகு, கொஞ்சம் நெல்லு.
அத்தா,
சக்கரை டப்பாவை மறந்து வந்துட்டேனே.
இந்த எடுத்துட்டு வரேன்.
ஆ, நீ இரு, நான் கூப்பிடுறேன். தியாகு,
அதா
சக்கரை டப்பாவை மறந்துட்டேன், கொஞ்சம் எடுத்துட்டு வரையாப்பா.
வரதா.
அத்த, என்ன தனியா நின்னுட்டு இருக்கே?
வா கோத.
ஆத்துல யாரும் இல்லையா?
லக்ஷ்மியை அழைச்சிண்டு சாராவும் அத்தையும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருக்கா. போய் ஒரு மணி நேரம் ஆயிடுத்து, அவளை இன்னும் காணோம்.
எந்த இடம்னு சொன்னா?
ஏதோ nanganallur னு சொன்னா.
nanganallur ஆ? அது இங்க இருந்து பத்து கிலோமீட்டர் இருக்கே, எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும்.
அப்படியா?
ம்.
சரி கோத, வாசல்லே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன் பார், உள்ள வா. நீ ரொம்ப சமத்தடி அம்மா, நான் பயந்துட்டே இருந்தேன்.
ஏன் அத்த, நான் சமத்தா இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பயம்?
நீ சமத்தா இருக்கிறதுல நான் ஒன்னும் பயந்துக்கல, நீ உட்கார். நீ ஆத்துக்கு வந்தச்சே அத்தையும் பேர் உன்னோட அப்பா அம்மாவை பத்தி தப்பா பேசிட்டார். அது எங்க நீ ராகவன் ரங்கநாயகிட்ட சொல்லிடியோ நான் பயந்துட்டே இருந்தேன். நல்ல வேலை நீ சொல்லல, நான் ஆத்துக்கு வந்தப்பே புரிஞ்சுட்டேன்.
நீங்களும் ராஜபாண்டி மாமாவும் சொன்னதெல்லாம் நான் மனசுல வச்சுட்டு இருக்கேன் அத்தை. அதனாலதான் எங்க அப்பா அம்மா கிட்ட நான் இதை பத்தி எதுவும் காமிச்சுக்கல அத்தை.
அது மட்டும் இல்ல கோதை, அத்தையும் பேர் உன் மனசுல ஆறாத வடுவு ஏற்படுத்திட்டார். அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
நான் இப்பவும் சொல்றேன் அத்தை, அத்திம்பேர் அவரா இதெல்லாம் என்கிட்ட சொல்லல. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்துல நான் இருந்தேன். அதனால நான் வற்புறுத்தி கேட்டதுனாலதான் அவர் என்கிட்ட சொன்னார்.
இதை இவ்வளவு அவசியமா தெரிஞ்சுக்கணும்னு நீ ஏன் அவசரப்பட்ட?
அத்தை, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்கோ. நான் கண்ணங்கிற ஒருத்தரை மனசார விரும்புறேன். சின்ன வயசுல இருந்தே அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். அவரு அமுதனோட கிளாஸ்மேட். அதை தவிர உங்களுக்கும் அவர் தெரிஞ்சவா?
எனக்கு தெரிஞ்சவாளா? யாரு?
ஆமா அத்தை, அவரோட அம்மா பேரு மைதிலி. கும்பகோணத்துல இருக்கிற சாரங்க மாமாவோட அக்கா பொண்ணுதான் அவ. அவளோட புள்ளதான் கண்ணன்.
ஓஹோ, அவள் எனக்கு ரொம்ப நன்னா தெரியுமே. அந்த புள்ளையாண்டான் ஜாதகம் கூட லக்ஷ்மிக்கு வந்தது. அந்த குடும்பம் நல்ல குடும்பம் தானே?
ம், நல்ல குடும்பம் தான் அத்தை. ஆனா மைதிலி மாமிட்ட சாரங்க மாமா எங்க அப்பா அம்மா பத்தி தப்பா சொன்னதுனால.
கோதை, இந்த ஆத்துக்குள்ள வந்த உடனேயே நீ என் மனசுக்குள்ளேயும் வந்துட்ட.
ஆனா இந்த ஆத்து மாட்டு பொண்ணா உன்னால வர முடியாதும்மா. உங்க குடும்பத்தை பத்தி நான் கேள்விப்பட்டது எதுவும் சரியா இல்லம்மா.
தேசிகாச்சாரியார் மூலமா ஏதானு கேள்விப்பட்டேளா? அதை நீங்க நம்புறேளா ஆண்டி?
நான் நம்புறது முக்கியம் இல்லம்மா. எங்க மாமாக்கு தேசிகாச்சாரியார் சொல்றதுதான் வேத வாக்கு. அவர் பேச்ச மீறி எங்க மாமா நடக்க மாட்டார். அவரை மீறி என்னால எதுவும் செய்ய முடியாதும்மா.
அந்த மைத்திலி மாமி சொன்னது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் அத்திம்பேர்கிட்ட இந்த விஷயத்தை பத்தியெல்லாம் விசாரிச்சேன்.
நீ கவலைப்படாதம்மா. நீ ஆசைப்பட்ட மாதிரியே அந்த கண்ணனே உனக்கு கிடைக்கணும்னு பெருமாளை வேண்டிக்கிறேன். நான் வேணா மைதிலி கிட்ட பேசி பார்க்கட்டுமா?
வேண்டாம் அத்தை. எதனால எங்க அம்மா எங்க அப்பாவை ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சுண்டு எங்க அம்மா நல்லவதான்னு ப்ரூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அத்தை என் கல்யாணம்.
கவலைப்படாத கோதை, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
அத்தை, நான் கும்பகோணம் வந்திருந்தப்போ அத்திம்பேர் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். அதுதான் அத்தை என்னால தாங்கிக்கவே முடியல.
என்ன சொன்னார்?
என் அண்ணன் அமுதனை பத்தி.
ஆனா அந்த மூத்த குழந்தை, அதான் அந்த ஆண் குழந்தை, அது ராகவனுக்கு பிறந்தது இல்லை.
இதை நினைச்சிட்டு நீ வேதனைப்பட்டு இருக்காத கோதை. அத்திம்பேர் சொன்னது எல்லாமே தப்பு. இத பத்தி நான் உப்புளி கிட்ட கூட விசாரிச்சேன். உப்புளி என்ன சொன்னான் தெரியுமோ?
சத்தியமா சொல்றேன், அமுதன் ராகவனுக்கு பிறந்த குழந்தை தான். எந்த குழப்பமும் உங்களுக்கு வேண்டாம். இதுதான் உண்மை. இனிமே இதை நினைச்சு குழம்பிக்காதீங்க. அவளை பத்தின கவலையை நீங்க விடுங்கோ.
அமுத மாதிரி ஒரு அண்ணன் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அத்தை. ஆனா அப்படி ஒருத்தர எனக்கு அண்ணனே இல்லைன்னு சொல்லிட்டாரு அத்திம்பேர். எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. இதுக்கெல்லாம் யார் அத்தை காரணம்?
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அத்திம்பேர் தான். நடந்தது என்னன்னுட்டு ரங்கநாயகியோட அப்பா அம்மா கிட்ட விசாரிச்சிருக்கணும். அதுவும் இல்லையா அவ மாமனார் மாமியார் கிட்ட கேட்டிருக்கணும். சரி, அதுவும் இல்லையா ராகவனை கூப்பிட்டு ஏண்டா இப்படி செய்தேன்னு ஒரு வார்த்தையாவது கேட்டிருக்கணும். இப்படி எதுவுமே விசாரிக்காம போறவா வரவா கிட்ட எல்லாம் அவளை பத்தி குத்தம் சொல்றது இவருக்கு பொழப்பா போயிடுது.
கோச்சுக்காதீங்க அத்தை.
கோச்சிக்காம என்னம்மா பண்ண முடியும்? உன் அத்திம்பேர் குழந்தை மாதிரி சாஸ்திரம் சம்பிரதாயம்னுட்டு எல்லாரண்டையும் விரோதத்தை வளர்த்துட்டு இருக்கார். அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. கோதை, எல்லா பொம்மநாட்டியும் சுமங்கலியா பொண்ணுன்னு தான் ஆசைப்படுவா. ஆனா அவர் என் கண் பார்வையிலே இருக்கணும். அவர் போன அடுத்த நிமிஷமே நான் போய் நின்னுட்டு அந்த பெருமாளை வேண்டிட்டு தினமும் விளக்கேத்தின்னு இருக்கேன்.
என்னத்த இது, ஏன் இப்படி எல்லாம் பேசுறேன்?
விஜயா.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.